சாந்தோக்கிய உபனிஷத்து நாம் 1, 2 முதல் 6வது அத்தியாயம் வரை பார்த்துவிட்டோம். இன்று நாம் அத்தியாயம் 7 துவங்க இருக்கிறோம். இந்த அத்தியாயத்தில் 26 கண்டங்கள் உள்ளன. கண்டம் என்றால் பகுதிகள். ஒவ்வொரு கண்டத்திலும் 1 அல்லது 3 மந்திரங்கள் இருக்கும். இந்த 7வது அத்தியாயம் எதை பற்றியது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தியாயம் 6 நீங்கள் கேட்டீங்கள் இதுவரை. அதில் சத்வித்யா என்பதை பற்றி நாம் பார்த்தோம். சதேவ சௌமிய இதம் அக்ரே ஆசித். எந்த ஒன்றை அறிந்து கொண்டால் எல்லாம் அறிந்து கொண்ட சமமோ அது சத்து, அது தத்துவமசி, அதுதான் நீ என்று. அந்த பிரம்மம் இந்த ஆத்மா இரண்டும் வேறு வேறல்ல, அதுவே இது என்று, அவனே இவன், அந்த பிரம்மமே இந்த ஆத்மா, தத்துவமசி என்று அவர் உபதேசித்தார். அவன் தொடர்ந்து சந்தேகங்களை கேட்டான். அவருக்கு தேனை வைத்து சொன்னார், நதிகளை வைத்து சொன்னார், துங்குபனை சொன்னார், லவணம் என்கின்ற உப்பு கரைவதை பற்றி வைத்து சொன்னார். இப்படி பல உதாரணங்களை எல்லாம் சொல்லி பிரம்மம்தான் ஆத்மா என்று அவர் உபதேசித்தார். இது 6வது அத்தியாயத்தினுடைய மையக்கருத்து. ஆத்மா, நான் ஆத்மா, அது சச்சிதானந்தம் என்று தெரிந்து கொள்வது பாதி ஞானம்தான். அப்படி பாதி ஞானம் தெரிந்து கொள்ளவன் என்னுடைய ஆத்மா சச்சிதானந்தம், அதுபோல் எனக்கு முன்னாடி இருக்கின்ற மனிதர்களுடைய ஆத்மாவும் சச்சிதானந்தம், கொசு போன்ற சிறு பிராணிகளுக்கும் சச்சிதானந்தம், எனவே நிறைய சச்சிதானந்தம் இருக்குது என்று மறுபடியும் துவைதத்திலே இருந்துருவான். எனவே ஆத்மா நான், அது சச்சிதானந்தம் என்று தெரிந்து கொள்வது பாதி ஞானம்தான், அது ஞானம். அந்த சச்சிதானந்தம் உண்மையில் சிருஷ்டிக்கு முன்னாடியே இருந்த பிரம்மம், நான் பிரம்மம் என்று தெரிந்து கொள்வதுதான் விஞ்ஞானம் விசேஷம். அப்போ பொதுவாக ஞானம் ஆத்மா நான் என்பது, ஆனால் பிரம்மந்தான் அந்த ஆத்மா, இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டி செய்தவன் நான் என்று ஒருவன் எப்பொழுது உணர்கிறானோ, அறிகிறானோ, சந்தேகமில்லாமல் விளங்கிக் கொள்கிறானோ அதுதான் விஞ்ஞானம். இவ்வாறு ஞான விஞ்ஞானத்தை பகவான் கிருஷ்ணரும் சொல்லியிருக்கிறார். இந்த விஷயத்தை நாம் சென்ற அத்தியாயத்தில் பார்த்து முடித்தோம். சொல்ல வேண்டிய கருத்துக்கள் அனைத்துமே உபனிஷத் அங்கே சொல்லி முடித்து விட்டது. அப்புறம் எதுக்கு இந்த 7வது அத்தியாயம் என்று கேட்டால், இந்த அத்தியாயம் 6 உத்தம அதிகாரிகளுக்காக சொல்லப்பட்டது. கற்பூர புத்தி இருக்கின்றவர்கள், ஞான வைராக்கியத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பவர்களுக்கு அது உடனடியாக புலப்பட்டுவிடும். இன்னும் சில மக்கள் இருக்கிறார்கள், அவங்க மத்தியம அதிகாரிகள், அவர்களுக்காக இந்த 7வது அத்தியாயம்.
எட்டாவது அத்தியாயம் உண்டு, அது மந்த அதிகாரிகளுக்கு. ஸோ அதிகாரிகளை மந்தம், மத்தியமம், உத்தமம் என்று பிரிக்கிறோம். ரொம்ப புத்திசாலிகளெல்லாம் ஆறாவது அத்தியாயத்திலே ஞானம் பெற்று விடுவார்கள். தத்துவமசியே அங்கே முடிந்து விட்டது. ஏழாவது அத்தியாயத்திற்கு அதையும் புரியாமல் இருக்கிறார், இன்னும் கொஞ்சம் விளக்கங்கள் என்று சொன்னால் அவர்களுக்காக, அதுவும் பத்தவில்லை என்று சொன்னால் அத்தியாயம் 8க்கு இருக்கவே இருக்கிறது. எனவே சாந்தோக்ய உபனிஷத் எல்லா மனிதர்களுக்கும் பொதுவாக சொல்லப்பட்ட ஒரு உபனிஷத்தாக இருக்கிறது. இந்த ஏழாவது அத்தியாயத்தில் பிரம்மத்தை பற்றிய ஒரு விளக்கம் வரும். அதற்கு பூம வித்யா என்று பெயர். அது சத்வித்யா, ஆறாவது அத்தியாயம். இது பூம வித்யா. எட்டாவதில் ஒரு அத்தியாயம் ஒரு வித்யா வரும், அது பிரஜாபதி வித்யா என்று சொல்வார்கள். சாந்தோக்ய உபநிஷத்தில் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய முக்கியமான சொற்கள். நீங்கள் சாந்தோக்ய உபநிஷத் படிச்சிருக்கீங்கன்னு சொன்னால் சத்வித்யா தெரியும், பூம வித்யா தெரியும், பிரஜாபதி வித்யா தெரியும். ஒன்று உத்தமத்துக்கு, மத்தியமத்துக்கு, அதமத்திற்கு என்று நீங்கள் பிரித்து கொள்ள வேண்டும். இந்த மத்தியம அதிகாரிகள் சொல்லப்படும் போது இந்த பிரம்மத்தை சுட்டி காட்டுறதுக்கு 15 படிநிலைகளை சொல்கிறார். முதல்ல இதுதான் பிரம்மங்கிறார். அப்படிங்களா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை, இதை காட்டிலும் சூட்சுமமான ஒன்று இருக்குது, அது பிரம்மம் அப்படின்னு சொல்கிறார். ஓ அப்படின்னு அது என்னன்னு விளக்குவார். சரி, இதுதான் பிரம்மமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை, இதை விட சூட்சுமமானது ஒன்றுன்னு சொல்வார். சூட்சுமமானது என்று சொன்னால் இதை விட நுட்பமானது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு படிப்படியாக 15 படிநிலைகளை கடந்து கடைசியாக 16வதாக அவனே புரிந்து கொள்வான் என்னன்னு. ஓ, இனிமேல் இதுக்கு மேலும் சூட்சுமம் கிடையாது, இதுதான் சூட்சும தரம் என்று எப்போது அவன் புரிந்து கொள்வானோ அது வரைக்கும் சில படிநிலைகளை சொல்ல வேண்டியிருக்கிறது. அந்த 15 படிநிலைகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 15 கண்டங்களும் அதை பற்றி தான் இருக்க போகிறது. 16 கண்டத்தில் தான் பூம வித்யாவே வரும். இப்படியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த உபனிஷத்தை மற்ற உபனிஷத்தோடு நம்ம ஒப்பிட்டு பார்ப்போம். தைத்திரியம் உபனிஷத்தை நாம் இதற்கு முன்னால் பார்த்திருக்கிறோம். அது தைத்திரிய உபனிஷம் மனிதன் 5 நான்களை, பொய் நான்களை நானுன்னு நினச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிச்சு. அது பஞ்சகோஷம்னு சொல்கிறோம். சில நேரத்தை உடம்பு நானுன்னு சொல்லுவான், சில நேரத்தில் உடம்பினுடைய பலத்தை நானுன்னு சொல்லுவான். உடம்பு நானுன்னா கருப்பு, குண்டு, குள்ளம் அப்படின்னு சொல்கிறது. பலத்தை சொல்லும்பொழுது நான் இதை செய்வேன், இதை செய்ய மாட்டேன், நான் நோயாளி என்று சொல்லும் பொழுதெல்லாம் பிராணனை வந்து நானுன்னு சொல்கிறான். மனதை சொல்லும் பொழுது நான் உணர்வு மிக்கவன், நான் அன்பு மிக்கவன், நான் கோபக்காரன், இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது மனதை நானுன்னு சொல்கிறான். தனக்கு நான் இதை செய்தேன், இதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது என்று சொல்லும் பொழுது கர்த்தாவாக புத்தியைவன் சொல்லுகிறான்.
நான் இதை அனுபவிக்கவே இல்லை இன்னும், நான் இதெல்லாம் அனுபவித்து பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் போக்தாவாக ஆனந்தமய கோஷத்தை நான் என்று சொல்கிறான். இப்படி அந்த 5 பேருமே பொய்யர்கள் தான். இந்த ஐந்துக்கும் பொதுவான ஒன்று இருக்கிறது. அது அனுவிருத்தி என்று சொல்கிறோம், அன்வயம் என்று சொல்கிறோம். இந்த அன்வயமாக ஒன்று இருக்கிறதே அந்த நான், அது பாரமார்த்திக நான் என்று அந்த தைத்திரிய உபனிஷத் 5 கோஷங்களை பொய் நான்களை தள்ளிவிட்டு மெய்யான நானை நமக்கு காட்டி கொடுத்தது. அதுவும் தள்ளிவிட்டு காட்டுவதனால அத்தியாரோப அபவாதம் என்றும், விதரிக்தம் பண்ணிட்டு அப்புறம் அனுவாதம் அனுவிருத்தியை நம்ம காட்டக்கூடியதாக அது இருந்ததை நம்ம பார்த்தோம். இது எப்படிப்பட்டது என்றால், இதுக்கு சாகச்சந்திர நியாயம் என்று பெயர். சாக்க என்றால் மரக்கிளை, சந்திரனா தெரியும் உங்களுக்கு நிலா. ஒருவனுக்கு நிலாவை காட்டணும், அதுவும் மூன்றாம் பிறை நிலான்னு வச்சுக்கோங்க. அங்கே ஆகாயத்தில் நிலா அங்கே எங்கேயோ ஒரு இடத்துல மறைஞ்சிருக்கு. ஒரு மெல்லிய கீத்தாக அந்த நிலா இருக்கிறது. இதை காட்டணும். அவனுக்கு காட்டுவதற்கு வானத்தில் ஏகப்பட்ட பொருளெல்லாம் இருக்குது, அதுக்கு மத்தியில் இது மறைஞ்சிருக்கு. இவன் என்ன பண்ணுறான், இங்கே ஒரு மரக்கிளை இருக்குது, அப்புறம் இங்கே ஒரு கோபுரம் இருக்குது, ஒரு கோயில், அங்கே 2 தென்னை மரம், அப்புறம் நிறைய மரங்கள். இது அடிவானத்தில் தெரியுது. இங்கேருந்து காட்டுறான், இங்கே மறைஞ்சிருக்க அந்த நிலா, இதுதான் சந்திரன், இதெல்லாம் கிளைகள், சாகச்சந்திரம் அப்படின்னு பேர். இப்போ அவனுக்கு கேட்குறான், இந்த மூன்றாம் பிறை நிலா கண்ணுக்கு தெரியாமல் கொஞ்ச நேரம்தான் மாலையில் இருக்கும். நேரம் கடந்தவொன்னே 6:30 7 மணி ஆயிடுச்சுன்னா அது மறைஞ்சிடும். அதுக்கப்புறம் அதை பார்க்க முடியாது. அதுக்குள்ளே அது அடிவானத்தில் போய் மறைஞ்சிடும் மேற்க. இப்போ அவனுக்கு காட்டும் பொழுது அங்கே ஒரு கோயில் தெரியுதா அப்படின்னு சொல்கிறான். ஓ தெரியுதே அப்படின்னு. அங்கே ஒரு மரம் இருக்குது பார் அப்படின்னும்போது, ஓ 2 தென்னை மரம், அதில் தெரியல, கோயில் இல்லை, தென்னை மரம் இல்லை, அப்புறம் இல்லை அதுக்கு பக்கம் இந்த இடத்துல ஒரு மரம் தெரியுதா, ஓ தெரியுதுங்களே அப்படின்னு சொல்கிறான். அங்கே தெரியும்போது மேலே உச்சிக்கு வா, அங்கே கவ மாதிரி கிளை தெரியுதா அப்படின்னு கேட்குறான். தெரியுதுன்னு சொல்கிறான். கடைசியில் அதுக்கு நடுவில் அப்படின்னு சொல்கிறார். ஆ அப்படின்னு சொன்னான். இப்போ அவன் சந்திரனை தான் காட்டணும், சந்திரனை பாருன்னு சொல்லவே இல்லை.
எதை பார்க்கக்கூடாதோ அதெல்லாம் காட்டி கொடுத்தான். கோயில் இல்லை, தென்னை மரம் இல்லை, மரம் இல்லை, அந்த கிளையும் இல்லை, அந்த கிளைக்கு நடுவில் அப்படின்னு சொல்லிவிட்ட உடனே தானாகவே அது அவனுக்கு தெரியுது. அவன் தேடிக்கொண்டிருந்தது அங்கே தான் இருக்குது. ஆனால் அதை மறைத்து கொண்டு நிறைய இருக்குது. அதெல்லாம் நீக்கின பிறகு தானாக தெரிவதனால நீக்குவதே போதும், இருப்பது தானாக தெரியும். ஆத்மா எப்பொழுதுமே தானாக தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது, சுயம் பிரகாசமாக. ஆனால் இவனுடைய மனமெல்லாம் இந்த பஞ்ச கோஷத்தில் நான் நானும் சொன்னதுனால ஆத்மா நானுங்கிறது அவனுக்கு தெரியல. இந்த கோஷங்கள்ன்ற கிளைகளெல்லாம் இது அல்ல, இது அல்ல, இதல்ல என்று நீக்கின பிறகு அதுக்கு மேலே நீக்கிறது ஒன்றும் இல்லைம்போது அவன் நினச்சி பார்க்குறான், என்னில் எல்லாம் நீங்கி போச்சு, இருந்தாலும் நான் நீக்கமற இருக்கிறேனே. அன்னமய கோஷம் இருந்தால் நீக்கின பிறகும் நான் இருந்தேன், பிராணமய கோஷம் இல்லை என்று சொன்ன பிறகும் நான் இருக்கிறேன், மனோமய கோஷம் இல்லை என்று தெரிந்து கொண்ட பிறகும் நான் இருக்கிறேன், விஞ்ஞானமய கோஷம் இல்லை என்று தெரிந்த பிறகும் நான் இருக்கிறேன், ஆனந்தமய கோஷம் நீங்கிய பிறகும் கூட நான் இருக்கிறேன். இந்த இருந்து கடைசியாக இருக்கிற இருப்பை அவன், இதுதான் ஆத்மாவா, இதுகாலம் நான் அறியவில்லையே என்று சொன்னான். அன்றாடம் அறிந்து கொண்டிருந்தாலும் இரவும் பகலும் தெள்ளென அது இருந்து கொண்டிருந்தாலும் அவனுடைய மனமெல்லாம் இந்த ஐந்திலேயே லயித்து கொண்டிருந்ததுனால தன்னை அவன் உணரவே இல்லை. அதனால் இந்த ஐந்தையும் நீக்கிய பிறகு அவனுக்கு சுயமாகவே இருக்கின்ற அந்த ஆத்மா அவனுக்கு உணர்த்தப்படாமலே உணர்கிறது. இதுக்கு நம்ம பயன்படுத்துகிற முறை சாக சந்திர நியாயம். கிளைகளெல்லாம் நீக்கிவிட்டால் சந்திரன் அங்கே தெரிகிறது. சந்திரன் அங்கே புதுசாக உதிக்கலை, எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்குது. அடக்கடவுளை நான் பார்த்துக்கிட்டே இருந்தும் கூட நான் பார்க்கவில்லையே என்று சொல்கிறான். இவ்வாறு ஒரு உபதேச முறை இங்கே பயன்படுத்துகிறோம். இதுக்கு சாக சந்திர நியாயத்தை போல இங்கே பிரம்மத்தின் சுகஸ்வரூபம் இங்கே விளக்கப்படுகிறது. இந்த இடத்துல பிரம்மம் சுகமானது என்று இங்கே சொல்லப்படுது. அங்கே இருத்தல் மாத்திரம்னு நம்ம 6வது அத்தியாயத்தில் பார்த்தோம், சத்து மட்டும் பார்த்தோம். இங்கே ஆனந்த ஸ்வரூபமானது, சுகஸ்வரூபமானது என்று இந்த அத்தியாயத்தில் பார்க்க போகிறோம். கேன உபனிஷத்தில் சித்து என்று நமக்கு பிரம்மம் சொல்லப்பட்டது. இவ்வாறு பிரம்மத்தினுடைய மூன்று லட்சணங்களுமே ஒரு லட்சணம் தான், அது மூன்றாக சொல்வதெல்லாமே மூன்று உபனிஷத்தில் இங்கே இருக்கிறத பார்க்குறோம். இந்த தைத்திரியத்தில் அதனுடைய பஞ்சகோஷத்தை நீக்கி காட்டக்கூடிய ஒரு ஆனந்த நிலையை காட்டுச்சு, ஆனந்த பிரம்மத்தை காட்டுச்சு. இதுக்கு முன்னாடி சத்து என்று சொல்லக்கூடிய பிரம்மத்தை காட்டுச்சு. இப்போது சுகஸ்வரூபத்தை காட்டப்போகுது. கேன உபனிஷத் சித் என்பதை காட்டி கொடுக்கிறது. இவ்வாறு ஒவ்வொரு உபனிஷத்துமே பிரம்மத்தை ஒரு ஒரு கோணத்திலிருந்து நமக்கு காட்டி கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த உபனிஷத்தில் 6வது அத்தியாயத்தில் பிரம்மத்தின் சத்ஸ்வரூபம் விளக்கப்பட்டது.
இந்த இடத்தில் அதனுடைய சுகஸ்வரூபம் விளக்கப்படுகிறது. இங்கே சுகத்தை பற்றி நம்ம பார்ப்போம். ஏனென்றால் இதைத்தான் நம்ம அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஆராய்ச்சி செய்ய போகிறோம். இந்திரிய சுகம் என்று இரண்டு இருக்கிறது. இந்திரியங்கள் என்றால் கண், மூக்கு, காது, நாக்கு முதலியானது. நாக்குலேருந்து உங்களுக்கு என்ன சுகம் கிடைக்கும்? சுவையான உணவு. காதுலேருந்து உங்களுக்கு என்ன சுகம் கிடைக்கும்? இனிமையான இசை, பாட்டு, நண்பருடைய மகிழ்ச்சியான குரல். மூக்கில் நல்ல வாசனை, ஜவ்வாது வாசனையோ மல்லிகைப்பூ வாசனையோ ரோஜா வாசனையோ இது போல். அப்புறம் கண்களுக்கு குளிர்ச்சியான காட்சிகள், இதமான காட்சிகள், கண்களுக்கு உறுத்தாத இயற்கை காட்சிகளெல்லாம் நமக்கு, இதெல்லாம் இந்திரிய சுகம்னு சொல்கிறோம். சரீரத்தில் தொடு உணர்ச்சியில் நமக்கு கிடைக்கிறது கதகதப்பான உடை, குளிர்ச்சியான உடை, குழந்தைகளுடைய கட்டி அணைக்கின்ற ஸ்பரிச சுகம், இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இது இந்திரிய சுகம்னு சொல்கிறோம். இந்த இந்திரிய சுகம் ரெண்டு விதம். ஒன்று பிரவிற்த்தி, இன்னொன்று நிவிருத்தி. பிரவிற்த்தி சுகம் என்பது நாம இந்திரியத்தை அதன் விஷயங்களுக்குள்ளே போய் செலுத்துறது. கண்ணுக்கு என்ன விஷயம்? நிறங்கள். காதுக்கு என்ன விஷயம்? சப்தங்கள். நாக்குக்கு என்ன விஷயம்? ருசி. இந்த ருசி வேணும் என்பதற்காக சில ஹோட்டல் மட்டும் தேடி போய் சாப்பிட்றோம் இல்லையா? அங்கே போனால் தான் இது நல்லா செய்கிறாங்க, இந்த இடத்துல அதுக்கு ஸ்பெஷாலிட்டி. அப்புறம் ஹோட்டலில் போனால் இன்றைக்கி என்ன ஸ்பெஷலுங்க அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் ஹோட்டலில் எப்போவுமே இதாங்க ரொம்ப நல்ல ஸ்பெஷல், எல்லோரும் இதுக்கு தான் வராங்க அப்படின்னு சொல்லுவார்கள். அப்படி சொல்லும்போது அதற்காக தேடி போய் சில சாப்பிட்ற இடம்லாம் இருக்குது. நான் யூனிவர்சிட்டியில் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு காலத்தில் ரொம்ப சின்ன பையனாக இருந்தபோது அங்கே ஒரு உடுப்பி ஹோட்டல் ஒன்று இருந்தது மவுண்ட் ரோட்டில். அந்த இடத்துல கரெக்டாக 4லேருந்து 6 மணி 5:30 மணிக்குள்ளே காஞ்சிபுரம் இட்லின்னு ஒன்று போடுவாங்க. அந்த இட்லி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அதுக்கு டேஸ்டியாக இருக்கும், அதில் முந்திரி பருப்பெல்லாம் போட்டிருப்பாங்க அந்த இட்லியை. இதுக்காக வேண்டி என்னுடைய நண்பன் என்னை பாதி வேலையில் பிப்பட்டில் ஏதாவது உறிஞ்சிக்கிட்டு ஊற்றிக்கிட்டு இருப்போம் அந்த ரசாயனத்தை, அப்படியே கையோடு விட்டுட்டு வா டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அந்த இட்லியை வாங்கி கொடுப்பான். நான் யோசித்து பார்த்தேன், இப்படி பிரவிற்த்தி சுகம் இருக்கிறதே, நாடி ஓடி விஷயங்களை அனுபவிக்கணுங்கிறது எப்படிப்பட்ட சுகம்னு அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்களுக்கு அப்படி இருக்கிறத பார்க்கும்பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நிவர்த்தி சுகம்னு ஒன்று இருக்குது. இது என்னென்னா இந்த இன்பங்களை நாடாமல் இருக்கின்ற ஒரு அமைதியான நிலை. அந்த சுகத்தை யாருமே அனுபவிச்சதில்லை. ஒரு விஷயம் பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி அதன் மேலே ராகம் கொள்கின்ற போது உண்மையிலே சுகம் இருக்கிறது. ஆனால் எவன் ஒருவன் அதன் மீது பற்றை விட்டுவிட்டானோ அந்த பற்று விட்ட நிலையில் கிடைக்கின்ற அந்த நிவிருத்தி சுகம் என்பதை அவன் அனுபவித்து தான் பார்க்கணும். நிறைய பேர் நினைக்கிறாங்க ராகத்தினால் தான் சுகம்னு. வைராக்கியத்தில் தான் சுகம் இருக்கிறது. ஒரு பற்றை விட்டு அந்த பொருளை நான் இனிமேல் என்னை நாடி இல்லை, அதை நான் சார்ந்து இல்லைன்னு நினைக்கும் பொழுதும் அதை நான் பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு சுகம் கிடைக்குது. அதை நான் பயன்படுத்தவே வேண்டாம், இதுலேருந்து நான் விடுபட்டேனே, இது விடுபட்டதே பெரிய சுகமாக இருக்குது.
அந்த சுகம் பேர் நிவிருத்தி ரூப சுகம்னு பேர். இது ரெண்டுமே இந்த புலன்களை வெளியே செல்வதனால் கிடைக்கின்ற பிரவிற்த்தியும், புலன்களை வெளியே விடாமல் விரதத்தில் இருக்கின்ற போது இருக்கின்ற நிலையும் நமக்கு ரெண்டு சுகம் தருதுன்றோம். ஒன்று வைராக்கிய சுகம், ஆனால் இன்னொன்று இருக்குது, இது அதீந்திரிய சுகம். இது வரைக்கும் சொன்னது இந்திரிய சுகம். இந்திரியங்களினுடைய நிவிருத்தியோ பிரவிற்த்தியோ இல்லாமல் நான் சச்சிதானந்த ஆத்மா என்று தெரிந்து கொள்வதனால் குறைவில்லாத செல்வம் என்னிடம் இருக்கிறது என்று ஒருவன் அறிவதினால் உண்டாகின்ற ஒரு மன நிறைவு இருக்கிறதே, அது தரும் சுகம். அதுதான் பரமசுகம். பரம வைராக்கியம்தான் பரமசுகம். பரம திருப்தி, எல்லாவற்றிலும் ஏற்பட்ட திருப்தி தான் மிகப்பெரிய சுகம். இந்த சுகத்தை நாம் திடீரென்று அனுபவிக்கிறது இல்லை, இது குறைய போகிறதும் கிடையாது. அது மன அமைதியாகத்தான் வெளிப்படும் என்பதை புரிஞ்சுக்கணும். சுகம் சுகம்ங்கிறாங்களே, எல்லா சுகமும் கடையில் மனதை அமைதிப்படுத்து தான் இருக்கிறது. மனதை தடுமாற செய்வதெல்லாம் சுகத்திற்கு மாறானதாக இருக்கும். சுகம் கிடைக்கும் பொழுதெல்லாம் மனம் தடுமாறாமல் அமைதி சாந்தி அடைகிறது. அந்த சாந்தியை தான் சுகம்னு மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அவன் சுகமாக இருக்கிறான்னா உண்மையிலே மனம் சாந்தியில் இருக்கிறதுன்னு அர்த்தம். சுகம் இல்லைன்னு சொன்னால் அவன் மனம் கொந்தளிக்கும், பரபரக்கும், எங்கேயாவது செல்லும், ஹோட்டலை தேடி போகும், பொருளை தேடி போகும். அங்கே போன உடனே அந்த மனம் சாந்தி அடைகிறது, அடைந்தேன் என்று. எவனொருவன் அனைத்து பொருளையும் அடைந்தவனாக குறைவில்லாத செல்வத்தை அடைந்து விட்டானோ அவன் மனம் அடைகின்ற சுகத்துக்கு அதீந்திரிய சுகம் என்று பெயர். உன்னிடம் ஏதாவது வேணுமான்னு கேட்டோம்னா எனக்கு எதுவும் வேண்டாங்க. ஏதாவது அடைய வேண்டியது இப்படி இன்னும் இருக்குதா? நாளைக்கும் இல்லைங்க, அடுத்த வருஷமும் இல்லைங்க, எதிர்காலத்தில் எதுவுமே எனக்கு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய இந்த இந்திரிய சுகங்கள் அனைத்தையும் நீங்கி இருக்கின்றது பேர் அதீந்திரிய சுகம். இதுதான் பிரம்மானந்தம் என்றும் ஆத்மானந்தம் என்றும் ஞானானந்தம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல ஆச்சாரியரின் அவசியம், அவரை அணுகும் முறை ஆகிய பண்புகள் எல்லாம் இங்கே சொல்லப்படும். முதல்ல பிரம்மம் சுகம் என்று சொல்லப்பட்டது. ரெண்டாவது அதீந்திரிய சுகம் பற்றி இது விளக்கப் போகிறது. மூன்றாவது ஆச்சாரியர்களின் அவசியம், குரு கட்டாயம் வேணும் என்று இங்கே உபதேசிக்கப்படுகிறது. குருவின் அவசியம் இருக்கிறது. அதை எப்படி சீடன் குருவை அணுகணும் என்ற பண்புகளும் இந்த கண்டத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இதுக்கு நடுவில் 26 கண்டங்கள் உள்ளதில் 1லிருந்து 15வது கண்டம் வரைக்கும் பிரம்ம பிராப்தி சோபானமாக பேசப்படுகிறது. சோபானம் என்றால் படிக்கட்டு. ஒவ்வொரு படியாக செல்லும்போது ஒவ்வொரு படிக்கும் சோபானம் என்று பெயர். படிக்கட்டுகளை ஏறி செல்கிறோம். கோயிலில் கூட சோபான மண்டபம்னு ஒன்று இருக்கும். அந்த சோபான மண்டபத்துக்கு நிறைய படி இருக்கும், கொஞ்சம் மேடை உயரமாக இருக்கும், நீங்கள் பார்க்கலாம்.
தென்காசியில் இருக்கக்கூடிய விஸ்வநாதர் கோயிலோ அல்லது வேறு எங்கே சிதம்பரத்தில் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சோபான மண்டபம்னு இருக்கும். அது எப்பவும் படிக்கட்டு வச்சுருப்பாங்க. அதில் சோபானம் என்பது படிக்கட்டு உடைய மண்டபம்னு அர்த்தம். இங்கே பிரம்மத்தை நாம் அறிய போகிறோம், பிரம்மத்தை நான் என்று அறிய போகிறோம். அதை அறிவதற்கு பல படிநிலையை தாண்டும். இந்த படி இல்லை, இது இந்த படி ஏறு அப்படின்னு சொல்லும். இதுதான் பிரம்மம்னு காட்டும். நிலாவை காட்டுறதுக்கு இதுதான் இந்த கோயில் தான் அப்படின்னு சொல்லும். கோயில் கிட்டையா இருக்குதுன்னு பார்த்தா இல்லை இல்லை, அது பக்கத்தில் இருக்க மரம்னும். மரம் கிட்டே இருக்குதா? இல்லை, மரத்துக்கிட்டே இல்லை, அந்த உச்சியில் இருக்குது அப்படின்னு நம்ம ஒன்று ஒன்றாக தள்ளுவது போல் பல படிநிலைகள், 15 படிநிலைகளை தாண்டி கடைசியில் இதுவா பிரம்மம் என்று பார்த்து தன்னைக்குத்தானே உணரும்படி விட்டுடும். அதுவா நான் என்று அவன் உணரும்படி அது நிற்கும். அவ்வாறு கொண்டு வருவதற்கு பிரம்ம பிராப்தி சோபானம் என்று சொல்லப்படுகிறது. பிரம்மத்தை அடைவது படிநிலைகளின் மூலம் என்று சொல்லுது. 16லிருந்து 22வது கண்டம் வரைக்கும் இந்த ஞானத்தை பெறுவதற்குண்டான தகுதியுடைய சீடனுடைய அதிகாரத்துவமும் அவனுடைய நல்ல பண்புகளும் இங்கே சொல்லப்படும். 23லிருந்து கடைசி கண்டம் 26 வரை பூம வித்யா என்று ஒரு வித்யா சொல்லப்படும். பூமா என்றால் பிரம்மம். பிரம்மத்தை அழகாக விளக்கின்ற பகுதி இந்த 23, 26. இவ்வாறு இந்த 7வது அத்தியாயம் இருக்கப் போகிறது. பிரம்ம பிராப்தி படிநிலைகளில் யாருக்கு இங்கு சொல்லப்படுகிறது என்றால் நாரதருக்கு சனத்குமாரர் விளக்குகிறார். இது ஒரு கதை. இங்கே நாரதர் சனத்குமார் அணுகி, நான் வேதங்களெல்லாம் படிச்சிருக்கிறேன், நிறைய படிச்சிருக்கிறேன், படிக்கிறது தான் என்னுடைய தொழிலே, வாழ்நாள் முழுக்க படித்தே சலிச்சிட்டேன். இருந்தாலும் ஒரு வாக்கியம் அங்கே வருது, ஆத்மவித்து தரதி சோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆத்மாவை அறிந்து கொண்டவன் தரதி தாண்டுகிறான். எதை? சோகத்தை. அனைத்து சோகங்களிலும் இருந்தும் அவன் தாண்டுகிறான். அனைத்து கவலைகளிலிருந்தும் வருத்தங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் அவன் தாண்டி விடுகிறான். எனக்கு வருத்தமே இல்லை என்று சொல்கிறார்களே, அது மட்டும் எனக்கு புரியலைங்க. மீதி எல்லாம் புரியுது. அது எப்படி ஆத்மா வித்துனா என்ன, அவனால் எப்படி சோகத்தையெல்லாம் எடுக்க முடியுது என்று எனக்கு தெரியல. அது ஒன்று புரிஞ்சிடுச்சுன்னா எனக்கு எல்லா சோகமும் போயிடும். அது தெரியாததே பெரிய சோகமாக இருக்குது. சில பேருக்கு வயிற்றுக்கு பசிக்கு சோகம், சில பேர் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லும், சில பேர் தொழில் நஷ்டமாயிடுச்சேன்னு சோகம். ஆனால் அந்த படிப்பாளிகள் என்ன சோகம் தெரியுமா? அந்த புக்கு நான் இன்னும் படிக்கலையே, இந்த சாஸ்திரம் நான் இன்னும் கற்றுக்கவில்லையே என்று படிப்பாளிகளும் சோகம். இந்த நாரதருக்கு பெரிய படிப்பாளி அறிவாளினால இந்த விஷயம் எனக்கு இன்னும் தெரியாமல் இருக்குதேன்னு மண்டை பிச்சுக்கிறார். ஆனால் அவர்கிட்ட சனகாதி முனிவர்கிட்ட போகிறாரு. அதில் சனத்குமாரர் என்று ஒருத்தர் இருக்கிறார்.
அவருக்கு ஸ்கந்தன் என்று பெயர். பின்னாடி அதெல்லாம் சொல்ல போகுது. கடைசி மந்திரம் ஸ்கந்தன் என்று சொல்லக்கூடிய முருகன் இந்த சனத்குமாரர் என்று சொல்வார்கள். இந்த சனகாதி முனிவர்கள் 4 பேர். இவர்கள் தோன்றும் போதே பூரண வைராகியத்துடன் தோன்றியவங்க. நம்மளை மாதிரி மனித சரீரம் எடுத்து புலன்களில் அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அனுபவித்து பல பிறவிகளுக்கு அப்புறம் ச்சே, இந்த புலன் தருகின்ற சுகம் எனக்கு நிறைவே தரமாட்டேங்குது, என்ன தான் பார்த்து சலித்தாலும் கண்ணுக்கு நிறைவே வரலை, எத்தனை முறை வீடியோ கேம் அடிச்சிட்டோம், எத்தனை முறை இந்த செல்ஃபோனில் இந்த சினிமாக்கள் பல சினிமாக்கள்லாம் பார்த்து முடிச்சிட்டோம், இன்னும் மறுபடியும் மறுபடியும் பார்த்தா தான் திருப்திங்கிற மாதிரி இருக்குது, எனக்கு எப்போ தான் திருப்தி வரும், இந்த சாப்பிட்டு சாப்பிட்டு திருத்தணும் இன்னும் கூட சாப்பிட வேண்டியதே இருக்குதே அப்படின்னு அவன் ஒரு காலத்தை எண்ணணும். இது எண்ணாமல் தான் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதை சாப்பிட்டு முடிச்சுன்னா அதோட நான் எங்கேயும் போய் சாப்பிட மாட்டேன், கடைசி சாப்பாடு அதுன்னு யாரும் சொல்கிறதே இல்லை. நான் இதை பார்த்து முடிச்சுன்னா அதுக்கப்புறம் எது பார்ப்பதற்கு ஒன்றும் இல்லை என்று சொல்ல போகிறதே இல்லை. இங்கே இல்லாவிட்டாலும் வேற்று உலகத்தில் ஏதாவது ஒன்று பார்க்க விரும்புவான், அல்லது அவனுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பொருளை பார்க்க விரும்புவான். எத்தனையோ அனுபவித்தாலும் கூட கடைத்தெருவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சாதாரண பொருள் நான் இன்னும் சாப்பிட்டு பார்க்கலையேன்னு ஒரு ஆசை இருக்கும். இதனால் வைராக்கியம் என்பது யாருக்கும் வருவதே இல்லை. ஆனால் பிறக்கும் போதே எந்த விதமான ஆசையும் இல்லாமல் பிறந்தவர்களும் இருக்கிறார்கள். அப்படி பிறந்தவர்களுக்கு சனகாதி முனிவர்கள் 4 பேர். அவர்களுக்கு தட்சிணாமூர்த்தி உபதேசம் பண்ணுகிறார். அதிகமாக என்ன பேச வேண்டியிருக்கிறது? வைராக்கியம் வந்தவனுக்கு விவேகம் கொடுத்தா ஞானம் வந்துடும். விவேகம் தான் இல்லை. விவேகங்கிறது ஆத்மா அனாத்மாவை பிரித்து பார்க்கறது. எது தன்னில் நானுன்னு சொல்லும் பொழுது நான் என்பதிலே அனாத்மாவும் இருக்கிறது, ஆத்மாவும் இருக்கிறது. அந்த கரணத்தில் பிரதிபலிக்கின்ற ஆத்மாவும் இருக்கிறது, பிரதிபலிக்காமல் சொந்தமாக இருக்கின்ற ஆத்மாவும் இருக்கிறது. இந்த ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால, ஒரே மாதிரி இருப்பதனால, ஒரே தொழிலில் ஈடுபடுவதனால, ஒன்று ஈடுபட்டும் ஈடுபடாமல் இருப்பதனால நமக்கு ஈடுபடுவது எது, ஈடுபடாதது எது? எப்படி ஒரு மரத்தில் 2 பட்சிகள், ஒன்று ஈடுபாடுடன் பழங்களை சாப்பிட்டு கொண்டிருக்கிறது, இன்னொன்று ஈடுபாடே இல்லாமல் பார்த்து கொண்டிருக்கிறது என்று துவா சுபர்ணா என்று நாம் முண்டக உபனிஷத்தில் பார்த்தோம் இல்லையா? அதுபோல நான் என்பதிலேயே சகுனமாக விவகாரத்தில் ஈடுபடுகின்ற நானும் இருக்கிறேன், நிர்குணமாக விவகாரமே ஈடுபடாத பாரமார்த்திகமாகவும் நான் இருக்கிறேன் என்று எவன் ஒருவன் விவேகத்தில் கண்டுபிடிச்சிட்டானோ அவனுக்கு இந்த விவகார நானை நீக்கி காட்டிய உடனே பாரமார்த்திக நான் பளீரென்று அவனுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி இந்த விவகாரம் தான் மறைச்சி நிற்குது. இந்த விவகாரம் அடங்குன பிறகு விவகாரமே இல்லாத பாரமார்த்திகம் நான் என்று முழக்கத்தோடு சொல்லும். மிக பிரகாசத்தோடு அவனுக்கு புரிய ஆரம்பிச்சிடும், இதுதானே நான் என்று. இந்த விவகாரம் இருக்கிற வரைக்கும் உலகம் இருக்கிற விவகாரம் இருந்துகிட்டு இருக்கும். எவன் ஒரு உலகத்திலிருந்து விடுபடுறானோ, உலக சுகத்தில் இந்திரிய சுகத்திலிருந்து விடுபடுறானோ அவனுக்கு விவகாரங்கள்லாம் குறைஞ்சி போச்சு. அத்தனை விவகாரமும் இந்திரியங்களுக்கு தானே, இந்த வாய்க்காகவும் கண்ணுக்காகவும் தானே இந்த உலகத்தில் விவகாரம். இந்த கண்ணு மூக்கு காது எல்லாம் அடங்கி போச்சுன்னா, இதுக்கு ஒன்றும் கொடுத்து தீர முடியாதுன்ற அறிவு வந்துடுச்சுன்னா, அவனுக்கு விவகாரமெல்லாம் குறைஞ்சி போன பிறகு விவகாரம் இல்லாத அந்த நிர்விகாரமான அந்த ஆத்மா அதுவே நான். ச்சே, இத்தனை நாள் இந்த விவகாரத்தால் நான் என்னையே மறந்திருந்தேன் அப்படின்னு அவன் கண்டுபிடிக்கிறான். அதனால் இந்த சனத்குமார முனிவர்கள் தட்சிணாமூர்த்தி ரூபமாக அந்த பரமேஸ்வரனே வந்திருந்து மௌனமாக இருந்து சின்முத்திரையிலேயே அவருக்கு காட்டி கொடுத்தார்கள். அவர்கள் ஒருவர் சனகாதி முனிவர் சனத்குமாரர். அவர்தான் நாரதருக்கு இந்த சத்திய ஞான ஆனந்தம் என்று சொல்லக்கூடிய சத்தியம் ஞானம் ஆனந்தத்தை அவர் போதிக்கிறார். அதை நாம் பார்க்க போகிறோம். இனி நாம் மந்திரத்திற்குள் சென்று எவ்வாறு இந்த அத்தியாயம் துவங்குகிறது என்று நாம் பார்ப்போம்.